Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டையில் நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு 12 லட்சம் ஒத்திக்கு பெரிய வீடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 சதுரடி வீடு, 3 பெட்ரூம் கொண்ட வீடு. இப்போ நான் இருக்க வீடு தான் அது. அந்த வீட்டுடைய ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத பார்த்துருவோம். அதெல்லாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு பேர் வந்து பொன்மலைப்பட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து 2000 சதுரடிக்கு மேலே இருக்கும் இந்த வீடு. 3 பெட்ரூம் கொண்ட வீடு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஹால். இது வந்து ஒத்திக்கு விடுறாங்க. ஒத்தியோட அமௌண்ட் வந்து 12 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது ஏர்போர்ட் மெயின் ரோட்லேருந்து, அதாவது ஏர்போர்ட்லேருந்தே ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு இருக்கும். பக்கத்துலேயே 2 ஸ்கூல் இருக்குது. அப் டு 12th வரைக்குமே அங்கே படிக்கலாம். அதே போல் பக்கத்துலேயே மார்க்கெட் இருக்குது. வார சந்தை வந்து பொன்மலைப்பட்டியில் வாரத்தில் சந்தை போடுவாங்க. எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். மருத்துவம் பக்கத்தில் இருக்குது. இது வந்து செகண்ட் ஃப்ளோரு. இதில் என்ன ஒரு பியூட்டினா ஓனர் வந்து இங்கே இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீட்டில் இருக்கிறது வந்து ஓனர் தான் இருக்காங்க. இவங்க வந்து மதுரையில் போய் செட்டில் ஆக போகிறாங்க. அதுக்காக தான் கொடுக்குறாங்க. வீடு பெரிய வீடு. ஸோ ஓனர் இருந்தாக்கா ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் இப்போ ஓனர்லாம் இங்கே இல்லை. நம்ம சொந்த வீடு மாதிரி பார்த்துக்கலாம். 2 வருஷம் 3 வருஷம் வேணா கூட நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். இது ஒரு பெரிய ஹாலு. வென்டிலேஷனுக்கு எல்லா ரூம்லேயுமே பெரிய பெரிய ஜன்னல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியா. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. இப்போ இது ஒரு பெட்ரூமு. நிறைய மெட்டீரியல் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் டெப்த்தாக போய் எடுக்க முடியல. இது ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்து. இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. இது வந்து ஒரு பூஜை அறையாக இப்போதைக்கு பயன்படுத்திருக்காங்க. இது வழியாக நம்ம போக முடியும். பில்டிங் நல்லாயிருக்கும், நல்லா தரமாக இருக்கும். இப்போ இதன் வழியாக நம்ம வந்து வெளியவும் போக முடியும். இப்போதைக்கு இதை பூஜை அறையாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இந்த வீடு கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து பால்கனி. இந்த வழியாகவும் நமக்கு வர முடியும். அது படியிலேருந்து ஏறி இது வழியாகவும் நம்ம உள்ளே வர முடியும். இது வந்து பால்கனி. பக்கத்தில் பள்ளிவாசல், சர்ச்சு, கோவில் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது டேயில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எடுக்கிறது 10 மணிக்கு எடுத்துகிட்ருக்கோம் வீடியோ. அதனால் இருட்டாக இருக்கும். இதான் ரோடு அட்மாஸ்பியரு. ரோடு போட போகிறாங்க. ஏரியா நீட்டான ஏரியா. எல்லாமே ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலில் நம்ம எல்லாமே பூர்த்தி பண்ணிக்கலாம் நம்மளுடைய தேவையை. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்கள் எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா. இப்போ நம்ம உள்ளே போகிறோம். இந்த இடத்துக்கு பேர் வந்து பொன்மலைப்பட்டின்னு சொல்லுவாங்க. ஏரியா நீட்டான ஏரியா. ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கூட வராது. பெரிய வீடு இது. ஸோ கிட்டத்தட்ட தனி வீடு மாதிரி தான். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.